கேட்டதெல்லாம் தரும் நாக பஞ்சமி, அதுவும் ஆடி மாதத்தில் இந்த நேரத்துல இந்த கிழமையில் அம்மனை வழிபடுங்க. இந்து மதத்தில் நாகபஞ்சமி புனித நாளாக கருதப்படுகிறது. ஆடி மாத வளர்ப்பிறையில் வரும் சதுர்த்தியை நாக சதுர்த்தி என்றும், பஞ்சமி திதியை நாக பஞ்சமி என்றும், கருட பஞ்சமி என்றும் கொண்டாடுகிறோம். இயற்கையை வழிபடும் முறை எவ்வாறு மனிதர்களிடம் பிரபலமாக உள்ளதோ அதே போன்று விலங்குகளை வழிபடும் முறையும் உள்ளது. இவற்றுள் நாக வழிபாடு மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. பிரம்மதேவரின் மகனான கஷ்யப்பருக்கு நான்கு மனைவிகள். அவர்களில் கத்ரி என்பவளிடத்தில் பிறந்தவர் நாகர். தாய் சொல்லை கேட்காததால் தீயில் விழுந்து இறக்கும்படி தாய் கத்ரி தீயில் கொடுத்தார். அந்த சாபத்தினால் பல நாகங்கள் மன்னன் ஜனமேஜயன் நடத்திய சர்ப யாகத்தின் போது அக்னியில் விழுந்து இறந்தன. ஆஸ்தீகர் ஜனமேஜனது யாகத்தை தடுத்து நாகர்களுக்கு சாப நிவர்த்தி கொடுத்தார். அவ்வாறு நாகர்கள் சாப நிவர்த்தி பெற்ற நாள்தான் இந்த நாக பஞ்சமி தினம். இந்து சமயத்தில் பாம்புக்கும் கருடருக்கும் முக்கிய பங்கு கொடுக்கப்படுகிறது. ஆடி மாதம் வளர்ப்பிறை சதுர்த்தி நாக சதுர்த்தியாகவும் வளர்ப்பிறை பஞ்சமி நாக பஞ்சமியாகவும் கடைபிடிக்கப்படுகிறது. பாம்பென்றால் படையும் நடுங்கும். அதே போன்று பாம்பு கிரகங்களான ராகு கேது தோஷத்தினால் பலவித தடைகளும் ஏற்படுகின்றன. நாக பஞ்சமி நாளில் விரதமிருந்து நாக தெய்வத்தை வழிபட தோஷம் விலகி திருமணம் கைகூடும், கணவன் ஆயுள் அதிகரிக்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும், தடைப்பட்ட காரியம் தடையின்றி நிறைவேறும், எதிர்பார்த்த வேலை கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்துக்களின் வழிபாட்டு முறைகளின்படி நாகங்கள் தெய்வங்களாக நினைத்து வழிபடக்கூடியவையாகும். நாகங்களை துன்புறுத்துவதும் கொல்லுவதும் மிகப்பெரிய பாவமாகும். ஆனால் நாமோ நம்முடைய முன்னோர்களால் பாவமாகும். நாகங்களுக்கு ஏதாவது துன்பம் ஏற்படுத்தி இருந்தால் நாகதோஷம் சாபம் ஏற்பட்டிருக்கும். அதனால் நாகபஞ்சமி அன்று நாக தேவதைகளை வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைப்பது மட்டுமின்றி தோஷங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். அது மட்டுமின்றி இந்த நாளில் சித்தி யோகமும் ரவியோகமும் சேர்ந்தே வருவதால் இந்த ஆண்டு நாகபஞ்சமியானது கூடுதல் விசேஷமானது என்றே சொல்லலாம். எனவே இந்த ஆண்டு நாகபஞ்சமி கொண்டாட நினைப்பவர்கள் நாகபஞ்சமி நாளில் அதிகாலையில் எழுந்தவுடன் நீராடிவிட்டு சுத்தமான துணிகளை அணிந்து அந்த நாள் முழுவதும் விரதம் இருந்து மாலையில் சிவலிங்கத்திற்கு நீரினால் அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். பின் நாக கடவுளுக்கு பூஜை வைத்து பழங்கள், ஊதுபத்தி, காய்ச்சாத பால் நெய்வேத்தியமாக படைத்து வழிபட வேண்டும். வீட்டின் அருகில் நாகத்திற்கு கோயில் உள்ளவர்கள் காலையிலேயே அங்கு சென்று மஞ்சள், குங்குமம், முட்டை மற்றும் பால் வைத்து வழிபட்டு வரலாம். நாகபஞ்சமி மட்டுமின்றி வழிபட்டு வரும் நாட்களும் காலை மாலை இருவேளையும் மூன்று முறை சொல்லி வந்தால் நாகதோஷங்கள் விலகும். இந்த நாகபஞ்சமி விரதத்தால் புத்திரபாக்கியம் உண்டாகும். புத்திரபாக்கியம் உள்ளவர்கள் இந்த விரதத்தை கடைபிடிப்பதால் புத்திரர்கள் தீர்க்க ஆயுளுடன் வாழ்வார்கள்.
விரதம் கடைபிடிக்கும் தீர்க்கம் நமது சக்திக்கு தகுந்தபடி தங்கத்திலோ அல்லது பிற உலோகத்திலோ பாம்பின் உருவம் செய்து அதற்கு பூஜை செய்யலாம். இந்த பூஜையினால் தங்கள் குழந்தைகளுக்கும் கணவருக்கும் சகோதரர்களுக்கும் நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்பது பெண்களின் நம்பிக்கையாக உள்ளது. வழக்கமாக ஆவணி மாதத்தில் வரும் நாகபஞ்சமி இந்த ஆண்டு ஆடி மாதத்திலேயே வருகிறது. அதுவும் ஆடி நான்காவது வெள்ளிக்கிழமையான ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி வருவதால் வெள்ளிக்கிழமையான கூடுதல் சிறப்பு பெறுகிறது. இந்த ஆண்டு ஆகஸ்ட் எட்டாம் தேதி இரவு பதினொன்று நாற்பத்தி எட்டு மணிக்கு தொடங்கி ஆகஸ்ட் பத்தாம் தேதி அதிகாலை ஒன்று நாற்பத்து நான்கு வரை பஞ்சமி திதி உள்ளது. இந்த ஆண்டு நாக வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நேரமாக இரண்டரை மணி நாற்பது நிமிடங்கள் மட்டுமே உள்ளதால் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி காலை ஐந்து நாற்பத்தி ஏழு மணி தொடங்கி காலை எட்டு இருபத்தி ஏழு மணி வரை மட்டுமே நாக வழிபாட்டினை செய்ய வேண்டும் என்கிறார்கள். அதனால் இந்த நேரத்தில் அம்மனை வழிபடும் போது ஆடி வெள்ளியில் அம்மனுக்கு குடையாக இருக்கும் நாகத்தையும் வழிபடுவதால் நாகர்களின் அருள் நமக்கு கிட்டும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.